இந்த நரகாசுரனை அழித்த நாள் நரக சதுர்த்தி. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், இதை சோட்டி தீபாவளி அப்படின்னு அவங்க சொல்கிறது வழக்கம். இந்த சோட்டி தீபாவளி அப்படின்னு சொன்னால் சின்ன தீபாவளி, அதாவது அதுக்கு முன்னாடி வருது, ஒரு ட்ரையல் பார்க்குற மாதிரி தீபாவளிக்கு முதல் நாள் வருது அப்படிங்கிறது முதல் அந்த நாள் வருகிறது. அந்த அது இந்த நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நரகாசுரனை அழித்த நாள். ஏற்கனவே நம்ம இந்த கதையை பார்த்து விட்டோம். கிருஷ்ண பகவானும் சத்யபாமாவும் இந்த நரகாசுரனோட போர் செய்வதற்காக கிளம்பி போகிறார்கள். அப்புறம் வந்து அந்த நரகாசுரன் விட்ட அம்பினாலே இவர் மயக்கம் அடைந்தார் போல் அவர் படுத்துன்னு இருப்பார். அதனால் சத் சத்யபாமாவுக்கு கோபம் வந்துட்டு அவள் நரகாசுரனை அழித்து விடுவாள். அதனால் நரகனை அழித்தது. இது வந்து சதுர்தசி அன்றைக்கு இந்த நாள் சொல்லப்படுகிறது. நரகன் அன்னைக்கு தான் அழிஞ்சு போனான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளை அவர்கள் கொண்டாடும் விதமாக நரகனை அழித்ததுனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், எல்லோருமாக வீடு முழுக்க விளக்கினை ஏற்றுவார்கள். தீப ஆவளி, இந்த தீபாவளிக்காக வீடு முழுக்க விளை அந்த விளக்குகளை ஏற்றி அவர்கள் ஒளிமயமாக தங்களுடைய வீடுகளை அலங்கரிப்பார்கள். இந்த ஒளி வீசும் தீபாவளியாக இது இருக்கும். எப்போவுமே ஒளி அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஒளி அப்படியே ரொம்ப அற்புதமாக வீட்டில் வரிசையாக விளக்கு இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் அந்த திருவிழாவாக குடும்பமாக எல்லோரும் கொண்டாடுவார்கள். இந்த நேரத்தில் யாராக இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இந்த நாளுக்காகவே வருடம் முழுக்க காத்திருந்து எல்லோரும் வந்து சேருவார்கள். குடும்பம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டாடுகின்ற நாள் இந்த நாள்.